தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பழனி மலையை சிவமலை என்றும் இடும்பன் மலையை சக்தி மலை என்றும் பழனித் தலவரலாறு குறிப்பிடுகிறது. சிவமலைக்கு ஐந்து, சக்திமலைக்கு ஐந்து என மொத்தம் பத்து தீர்த்தங்கள் உள்ளன. இவற்றில் சிவமலை எனும் பழனி மலைக்கான தீர்த்தங்கள் சூசிமுக தீர்த்தம், தேவ தீர்த்தம், அமுத தீர்த்தம், ஞான தீர்த்தம் மற்றும் இந்த bramma theertham. இந்த பிரம்ம தீர்த்தத்தின் சிறப்பை பழனித் தலவரலாறு பின்வருமாறு குறிப்பிடுகிறது. முன்காலத்தில் அந்தணன் ஒருவன் அந்தணர்க்குரிய செயல்களை விட்டு மகா பாவச் செயல்களை செய்து வந்தான். இவன் செய்த பாவத்தினால் புண்ணியம் செய்து சொர்க்கத்தில் இருந்த இவனது முன்னோர்களும் நரகத்தில் கிடந்து துன்பப்படும்படி நேர்ந்தது. ஒருநாள் அவன் இறந்தான். அவனுக்கு நரகத்தில் யமதூதர்கள் கடுமையான தண்டனையைத் தந்தார்கள். இவன் நரகத்தில் துன்பப்படும் போது ஒருநாள் பூமியில் கிடந்த இவனது உடலின் எலும்புத் துண்டை ஒரு பருந்து எடுத்து பறந்தது. இந்த bramma theertham மேலே பறக்கும்போது எலும்பு நழுவி கீழே தீர்த்தத்தில் விழுந்தது. உடனே அது செங்கழுநீர் மலராக போனது. அந்த செங்கழுநீர் மலரை பருந்து மீண்டும் எடுத்துக்கொண்டு பறந்தது. அந்த எலும்பு தீர்த்தத்தில் பட்டதால் அவனும் அவன் முன்னோர்களும் நரக வேதனையிலிருந்து நீங்கி முத்தியடைந்தனர். செங்கழுநீர் பூவை எடுத்த போது தீர்த்தத்தின் துளி பட்டதால் கழுகு தேவலோகத்தை அடைந்தது. இந்த பிரம்ம தீர்த்தத்தின் கரையில் உள்ள கோவிலில் பிரம்மா ஒரு முகத்துடன் அன்னப்பறவை வாகனத்திலும், சிவபெருமான் பார்வதியுடன் நந்தி வாகனத்திலும், விஷ்ணு கருட வாகனத்திலும் எழுந்தருளி உள்ளனர். இங்கு உள்ள போகரின் சிற்பம் சீனர்களைப் போன்ற தோற்றத்தில் உள்ளது. பிரம்ம தீர்த்தத்தின் சுற்று சுவர்களில் உள்ள சிற்பங்களில் போகர் தனது சீடரான புலிப்பாணி உடன் உள்ள சிற்பம், கல்லால மரத்தடியில் தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களுக்கு உபதேசிக்கும் சிற்பம் ஆகியவை கவனிக்கப்பட வேண்டியது. இங்கு காளி, துர்க்கை, அதிகார நந்தி, மத்தளம் வாசிக்கும் நந்தி, வராக மூர்த்தி, ஆண்டிக்கோலத்தில் முருகன், வீணையுடன் நாரதர், விநாயகர், சிங்க வாகனத்தில் ஐந்து முகத்துடன் கால சம்ஹார பைரவர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர் ஆகியோரின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. மற்றும் கோவில் எடுத்தவர்கள் சிற்பங்களும் உள்ளன. வராகமூர்த்தியின் சிற்பம், அதிகார நந்தியின் சிற்பம், பதஞ்சலி முனிவரின் சிற்பம், முருகன், வியாக்கிரபாதர் ஆகியோரின் சிற்பங்கள், சீனர்கள் போன்ற மீசை கொண்ட போகரின் சிற்பம். இந்த பிரம்ம தீர்த்தத்தில் தேவர்கள், முனிவர்கள், அட்டதிக்கு பாலகர்கள் நீராடி உள்ளனர்.
சிங்க வாகனத்தில் ஐந்து முகத்துடன் உள்ள கால பைரவர் சிற்பம் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டுமே உள்ளது. இந்த பிரம்ம தீர்த்தத்தில் உள்ள வெள்ளை நிற மீனை மச்சமுனி என்று இங்குள்ள மக்கள் கூறுகின்றனர். இந்த மீனைப் பார்க்க நேர்ந்தால் நமது வேண்டுதல் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. பழனியில் கிரிவலப் பாதையில் உள்ள இடும்பன் குடிலின் உள்ளே இந்த bramma theertham அமைந்துள்ளது.